கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் எம்ஜி ரோடு பகுதியில் மூன்று மாடிகள் கொண்ட வீட்டில் இரண்டாவது தளத்தில் தனியாக வசித்து வந்தவர் அறுபத்தி ஏழு வயது சரளாதேவி. இவருக்கு மூன்று மகள்கள், ஒரு மகன் உள்ள நிலையில் மூன்றாவது தளத்தில் வசித்து வந்துள்ளார். வீட்டின் கீழ்த்தளம் வாடகைக்கு விடப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்ததால் கணவன் மனைவி போல் இரண்டு பேர் கடந்த ஒன்றாம் தேதி வாடகைக்கு வீடு பார்ப்பது போல வந்தவர்கள் கீழ்த்தளத்தில் இருந்த மூதாட்டியின் வாயில் துணியை திணித்து மூச்சு திணற வைத்து கொலை செய்து ஐந்து சவரன் தங்கச் செயினை பறித்துச் சென்றனர். இந்த கொலை சம்பவம் குறித்து நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலை மற்றும் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராவை கொண்டு கொலையாளிகளை தேடி வந்த நிலையில் சம்பவத்தில் தொடர்புடையதாக அரசநட்டி பகுதியைச் சேர்ந்த பட்டதாரி இளைஞரான முப்பது வயது திவாகர் என்பவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் அவர் தனியார் நிறுவனத்தில் வேலை புரிந்த நிலையில் சமீபத்தில் வேலையிலிருந்து நிறுவனம் வெளியேற்றியுள்ளது தெரிய வந்தது. காவேரிப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த முப்பது வயது சாந்தி என்பவருடன் வீடு பார்ப்பது போல் திவாகர் சென்றுள்ளார். கணவன் மனைவி போல் மூதாட்டியிடம் சென்று வாடகைக்கு வீடு தேவை என பேச்சு கொடுத்துள்ளனர். மூதாட்டி மட்டும் இருப்பதை பயன்படுத்தி வாயில் துணியை திணித்து நகையை கொள்ளையடித்துச் சென்றது தெரிய வந்தது. இவர்களுக்கு உடந்தையாக திவாகர் அக்கா அத்திப்பள்ளி பகுதி எடவன அள்ளியைச் சேர்ந்த முப்பத்தொன்பது வயது பாலாஜி இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. கொலை கொள்ளையில் ஈடுபட்ட இவர்கள் ஏற்கனவே பல்வேறு பகுதிகளில் வழிப்பறி சம்பவங்களிலும் ஈடுபட்டது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. கொலைக்கு பயன்படுத்திய இரண்டு இருசக்கர வாகனங்கள் மற்றும் ஐந்து சவரன் தங்க நகையை பறிமுதல் செய்த போலீசார் நான்கு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.